ஹலோ யூவர்ஸ், இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் சொன்னால், மு.க.முத்து நடித்து எத்தனை படங்கள் நூறு நாட்கள் ஓடின அப்படிங்கிற விவரத்தை பற்றி தான் இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கலைஞரின் மகன் மு.க.முத்து நடித்து சில படங்களே வெளிவந்தன. ஆனாலும் அவர் நடித்த படங்களில் அவர் நடித்த முதல் படம் பிள்ளையோ பிள்ளை. இந்த படத்தில் மு.க.முத்து, லட்சுமி, மனோகர், நாகேஷ் மற்றும் பலர் நடித்தனர். கிருஷ்ணன் பஞ்சு இயக்கியிருந்தார்கள். பிள்ளையோ பிள்ளை படத்துக்கு வசனம் கலைஞர் கருணாநிதி அவர்கள். மு.க.முத்து இரட்டை வேடங்களில் நடித்த படம். இந்த படம் அப்படியே எம்ஜிஆர் பட பாணியிலேயே எடுக்கப்பட்டது. இந்த படத்தில் மு.க.முத்து அசல் எம்ஜிஆரை போலவே நடித்திருப்பார். உடை அலங்காரம், நடை உடை பாவனை, பாடல் காட்சிகள், கதை அமைப்பு எல்லாமே அப்படியே எம்ஜிஆர் பட பாணியிலேயே இருந்தது. மேலும் கலைஞர் இசையமைப்பாளர் எம் எஸ் விஸ்வநாதனை அழைத்து பாடல்கள் அனைத்தும் எம்ஜிஆர் படத்தில் இடம்பெற்றதைப் போலவே வர வேண்டும் என கேட்டுக்கொண்டு எம் எஸ் விஸ்வநாதனை இசையமைக்க செய்தார். அப்படியே எம்ஜிஆர் பட பாடல்களைப் போலவே இந்த படத்தில் அமைந்தது. மூன்று தமிழ் தோன்றியதும் உன்னிடமோ, மீனாட்டம் கண் கொண்ட மீனாட்சி, ஏழையின் சிரிப்பில் இறைவன், இப்படி அப்படியே எம்ஜிஆர் படத்தை போலவே பாடல்கள் அமைந்து ஹிட்டாயின. இந்த படம் சென்னை பிளாசா தியேட்டரில் திரையிடப்பட்டு நூறு நாள் ஓடி வெற்றி அடைந்தது. மற்ற தியேட்டர்களிலும் ஓரளவு நன்றாக ஓடியது. மற்ற ஊர்களிலுமே எங்கும் நூறு நாள் ஓடவில்லை. ஆனால் ஓரளவு நன்றாகவே ஓடியது. இந்த படம் ஒன்று மட்டுமே மு.க.முத்து நடித்து நூறு நாள் ஓடிய படமாக அமைந்தது. இந்த படத்தில் இந்த படத்தின் நூறாவது நாள் விழாவில் எம்ஜிஆர் அப்பொழுது கலந்து கொண்டார். அப்போது எம்ஜிஆர் பேசும் பொழுது, அவரவர் பாணியிலேயே நடிக்க வேண்டும், ஒருவரை போல் நடிக்கக்கூடாது என்று பேசினார். இருந்தாலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டில் திமுகவை விட்டு எம்ஜிஆர் வெளியேற்றப்பட்டார். அதற்கு பின் வெளிவந்த படம் பூக்காரி. இந்த படமும் பிள்ளையோ பிள்ளை டீமை வைத்து எடுக்கப்பட்டது. மு.க.முத்து, நிர்மலா, மஞ்சுளா நடித்தனர். கிருஷ்ணன் பஞ்சு இயக்கினார். கலைஞர் வசனம் எழுதினார். இந்த படம் நூறு நாள் ஓடும் என எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் எழுபது நாள் வரை ஓடி நூறு நாள் ஓடவில்லை.
பூக்காரி படத்திலும் எம் எஸ் விஸ்வநாதன் அருமையான பாடல்களை போட்டு தந்தார். காதலின் பொன் வீதியில் என்ற பாடலை இப்பொழுதும் யாராலும் நம்மால் மறக்க முடியாது. அந்த அளவுக்கு சூப்பர் ஹிட் பாடல். இதற்கு பின்பு மு.க.முத்து நடித்த அனைத்து படங்களுமே படுதோல்வி அடைந்தது என்றுதான் சொல்ல வேண்டும். சரிவஸ், இந்த கன்னடத்துடன் முடிகிறது. அடுத்து ஒரு நல்ல கன்னடம் சந்திக்கிறேன். நன்றி.